ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே 15த்தோட எபிசோட் ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். எபிசோடோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்துட்டு ட்ரெஸ் வந்திருக்கு. பார்த்து எல்லாருமே சந்தோஷமாயிறாங்க. டெக்கரேஷன் ஐட்டம், அப்புறமா எண்ணெய் வச்சு குளிக்கிறதுக்காக எண்ணெய் எல்லாமே வந்திருக்கு. அப்புறம் வந்துட்டு பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணுறாரு, எல்லாரும் வந்துட்டு மாற்றி மாற்றி எண்ணெய் வச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிவிட்டு எண்ணெய் வச்சுக்கிட்டு குளிச்சுட்டு ரெடியாகி வாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் திவாகருக்கு பாரு வந்துட்டு எண்ணெய் வச்சு விட்றாங்க. ஒரு பக்கம் வியானாக்கு வந்துட்டு வினோத் வைக்கிறாரு, பாருக்கு வந்துட்டு விக்ரம் வைக்கிறாங்க, சுபிக்ஷாக்கு வந்துட்டு எஃப்ஜே வைக்கிறாரு. எஃப்ஜேக்கு வந்துட்டு ஆதிரை விக்ரம்னு சொல்லிட்டு மாறி மாறி அப்படியே சீனை போட்டிருக்காங்க. இந்த ஆதிரை எதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் எனக்கு புரியல. அதுக்கப்புறம் ஆதிரை துஷர் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ பேசிக்கிட்டே விளையாடிக்கிட்டு ஓடிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே இருக்கிற பாப்பர்ட்டியை வந்துட்டு ரெண்டு பேருமா சேர்ந்து அப்படியே கீழே தள்ளி விட்டுடுறாங்க. பெரிய லைட் மாதிரி இருக்குது, அது உடஞ்சி போயிடுது. மொத்த பேரும் ஷாக் ஆயிடுறாங்க. அப்புறம் மன்னிப்பு கேட்குறாங்க ஆதிரை, சாரி பிக் பாஸ் தெரியாமல் நடந்துச்சுன்ற மாதிரி சொல்லிட்டு. அப்புறம் துஷரும் அரோராவும் வந்துட்டு பேசிக்கிறாங்க. துஷர் வந்துட்டு கம்ருதீன் சொன்னதை சொல்லிட்டு இருக்காங்க. கம்ருதீன் வந்துட்டு நீ அரோரா கிட்ட சேஃபாரு, அவள் இங்கே இருக்கிறது அங்கே சொல்லிட்டு இருக்கா, அவள் தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கா, உனக்கும் இதே நிலமை வரும்னு சொல்லிட்டு எச்சரிச்சிருப்பார் போல இருக்குது. ஆதிரை வந்துட்டு எப்படி அரோராக்கு சொன்னாங்களோ அந்த மாதிரி அவர் உடனே வந்துட்டு அதை சொல்லவே அப்படியே அரோரா அழுது அப்படியே சீனை போடுறாங்க. யார் என்ன சொன்னா என்ன இருக்குது, நான் உன்கிட்ட பேசிட்டு தானே இருக்கேன் அப்படின்ற மாதிரி துஷர் சொல்கிறாங்க. அப்போ அரோரா பண்ணதுக்கும் துஷர் பண்ணதுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரு சீக்ரெட்டை மெயின்டைன் பண்ண தெரியாமல் தான் இஷ்டத்துக்கும் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் தோணுச்சு எனக்கு. அப்புறம் இங்கே என்ன தடவிட்டு பத்துட்டு இருக்க நம்ம தர்பூசணி பழத்தை வினோத் வழக்கம் போல் கலாய்ச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே அரோரா வந்துட்டு அப்படியே சீன் போட்டு அழுது ஒரே இது பண்ணிட்டு இருக்க. அப்புறம் ஆதிரை வந்துட்டு கன்சோல் பண்ணுறாங்க, இதை பாரு நீ இதை பற்றி யோசிக்காத அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சமாதானப்படுத்தி பில்டப் பண்ணுறாங்க. கூடவே துஷாரும் வந்துட்டு அவருமே சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாரு அரோராவை. அப்புறம் இங்கே கனி வந்துட்டு கோலம் போட்டுட்ருக்காங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாத்ரூமில் வந்துட்டு ஆதிரை ரெடி ஆகிட்டுருக்க மேக்கப் போட்டுட்ருக்காங்க. அப்போ வந்து பின்னாடி இருந்து பாரு வந்துட்டு அப்படியே கமருதீன் கிட்ட இந்த ட்ரெஸ் நல்லாயிருக்கா, இந்த இது நல்லாயிருக்கா, அது நல்லா இருக்கான்னு கேட்க, அவர் இது நல்லாயிருக்கு, இது ஓகே, இது சரியில்லை அப்படின்னு கேட்டுக்கிட்டு அப்புறம் எந்த எப்படி இருக்குன்னு மாறி மாறி கேட்டிருக்காங்க. என்னடா நடக்குது இங்கே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு இவங்க ரெண்டு பேரும் அடிக்கிற லூட்டியை பார்க்கும்போது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே வினோத், பிரவீன், எஃப்ஜே, அதுக்கப்புறம் இவர் சபரி, விக்ரம் இவங்க எல்லாரும் சேர்ந்து பாட்டு பாடிட்டு இருக்காங்க. கூடவே கெமியும் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அழகாக ரெடி ஆகிட்டு எல்லாம் பாட்டு பாடிட்டு செம்மையாக இருந்துச்சு பார்க்கும்போது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்துட்டு எல்லாருக்கும் வந்துட்டு விஷஸ் சொல்கிறாரு. பிக் பாஸ் தீபாவளி விஷஸ். அப்புறமா விக்ரம் வந்துட்டு இந்த தலை டாஸ்கில் வின் பண்ண கனிக்கு வந்துட்டு இது பண்ணி அந்த டாஸ்க் அந்த லெட்டர் வந்துட்டு படிக்கிறாங்க. வின் பண்ணதுக்கு வாழ்த்துக்கள் பிக் பாஸ் அமைச்சிருக்காரு. அதுக்கப்புறமா நீங்கள் தான் செகண்டு தலைவர், அதனால் அந்த டைல் போர்டில் வந்துட்டு செகண்ட் வின்னரான உங்கள் ஃபோட்டோ இது வந்துட்டு போய் பதிச்சிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட்டு, இத்தனை வாட்டி தலை ரூம்க்கு யாருமே போகக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த வாட்டி வந்துட்டு யார் வேணால் போய் படுத்துக்கலாம், அவங்கக்கிட்ட ஒருத்தர் அலௌடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா கனி போய் தனக்கு பயமாக இருக்குது, தனி ரூமில் வந்துட்டு படுக்க மாட்டேன்ற மாதிரி பிக் பாஸ் கிட்ட கேட்டுக்கிட்டனால பிக் பாஸ் இதை அலோவ் பண்ணதாக வந்துட்டு பிரவீன் வந்து கிண்டலாக சொல்லி இது பண்ணிகிட்ருக்காரு. அப்புறம் டையில் போயிட்டு நம்ம கனி வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு வராங்க. எல்லாமே சந்தோஷமாக போயிட்டுருக்குது. ஒரு பக்கம் பிக் பாஸ் வந்துட்டு கனி லாஸ்ட்டு வாட்டி மாதிரி இருக்கக்கூடாது, உங்கள் கேப்டன்சியில் நான் எல்லாமே கரெக்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன், இந்த தூங்குறது இது பண்ணுறதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பார்த்துப்பீங்க, யாரையும் தூங்க விடாமல் யாரும் மைக் போடாமல் இருக்கிறது அதெல்லாம் இருக்கக்கூடாது, அதை நீங்கள் தான் மெயின்டைன் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்துட்டு எனக்கு காமெடி அண்ட் என்டர்டைன்மெண்ட் வேணும் விக்ரம் கிட்டேருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் எஃப்ஜே கிட்டேருந்து, அப்புறம் எஃப்ஜே வினோத் இவங்க கிட்டேருந்து வந்துட்டு நிறைய சாங்ஸ் தேவை வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பிரவீன் சபரி கிட்டேருந்து இன்னும் நிறைய வெரைட்டி வேணும்னு எதிர்பார்க்குறேன்னு சொல்கிறாங்க. அப்புறம் திவாகருக்கு சொல்லவே வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொன்னால் திவாகர் நம்ம சந்தோஷமாக சிரிக்கிறாரு. மற்றவங்க பேரெல்லாம் ஏன் சொல்லன்றது உங்களுக்கே தெரியும், உங்ககிட்ட என்ன டேலண்ட் இருக்குன்ட்டு நீங்கள் இன்னும் காமிக்கவே இல்லை, இதுக்கப்புறமாவது உங்கள் சான்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் உங்கள் டேலண்ட்ஸ் எல்லாம் காமிங்கன்ற மாதிரி பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணிடுறாரு. அடுத்தது கனியை வந்துட்டு டீம் பிரிக்க சொன்னாங்க. அவங்க குக்கிங் டீம்னு சொல்லிட்டு யாரெல்லாம் குக்கிங் பண்ணுறதுக்கு வரீங்க உங்களுக்கு சம்மதம் அப்படின்ற மாதிரி கேட்க, அவங்கள கேட்டு முடிவு எடுக்கிறதுக்கு நீங்கள் இந்த வீட்டுக்கு எதுக்கு தலை, நீங்களாக தான் முடிவு எடுக்கணுன்ற மாதிரி பிக் பாஸ் சொல்ல அப்புறமா அவங்கள அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பர் டீலக்ஸ் டீம்லேருந்து யார் 2 பேர் வந்துட்டு உங்கள் வீட்டுக்கு கூப்பிடுவீங்கன்னா யார் 2 பேரை கூப்பிடுவீங்கன்னு சொன்னோன்னே டக்குன்னு எல்லாரும் முடிவு பண்ணி சபரி அண்ட் எஃப்ஜேவை சொல்கிறாங்க. அவங்க 2 பேரும் செம்மையாக கலாய்ச்சிட்டு வராங்க, உங்களுக்கு நீங்களே ஆப்பு வச்சுக்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு. இந்த டைம் வந்துட்டு நான் ஸ்வாப்பிங் கிடையாது, அதாவது இது மாறி உட்காருங்கன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னா ஸ்வாப்பிங் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் அது கிடையாது, இந்த வாட்டி வந்துட்டு ஸ்வாப்பிங்க்கு ஒரு டாஸ்க் இருக்குது. அதில் வந்துட்டு பிபி டீமுக்காக விளையாட போகிறது சபரி அண்ட் எஃப்ஜே. இங்கே சூப்பர் டீலக்ஸ் டீமுக்கு 3 பேர் நீங்களே சூஸ் பண்ணி சொல்லுங்கள். அவங்க 3 பேர் இவங்க 2 பேருக்கு அகெயின்ஸ்டாக விளையாடணும். இவங்க 2 பேர் வின் பண்ணிட்டாங்கன்னா ஸ்வாப்பிங்கில் யார் 2 பேர் ஸ்வாப் ஆகணும்னு சொல்லிட்டு சபரி எஃப்ஜே தான் சொல்லுவாங்க. அப்படி வந்துட்டு பிபி டீலக்ஸ் டீம் வந்துட்டு வின் பண்ணிட்டா ஸ்வாப்பிங் நடக்காதுன்ற மாதிரி பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணுறாரு.
இது முடிஞ்ச உடனே கனி வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ எனக்கு அட்வைசராக நான் ஏதாவது கவனிக்காம விட்டேனாலோ இது பண்ணாலும் சூப்பர் டீலக்ஸ் 2 ரூமுக்கும் சேர்த்து 2 ரூம்லேயும் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிற விக்ரம் கிட்ட தான் வந்துட்டு நான் எதனா அட்வைஸே இல்லை எதனா தப்பாயிடுச்சுன்னா அவர்கிட்ட கேட்டுப்பேன், அவரே எனக்கு இதுவும் சொல்லுவார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூப்பர் டீலக்ஸ் ரூமில் வந்துட்டு எங்களுக்கு அலாரம் அடித்து ஒரு 45 minutes, half an hour to 45 மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் எல்லாருமே ஏஞ்சிடணும், அதுக்கான பொறுப்பு வந்துட்டு சுபிக்ஷா கிட்ட கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி இன்னொரு இதுவும் சொல்லிடுறாங்க. அடுத்ததாக இங்கே ஏதோ ஸ்கிட்டு பண்ணுறதுக்காக வந்துட்டு சூப்பர் டீலக்ஸ் ரூமில் வந்துட்டு எல்லாம் வந்துட்டு ஆக்ட் பண்ணி இது பண்ணிட்டு இருக்காங்க. வியானா வந்துட்டு திவாகர் கிட்டே இப்படி வேணாண்ணே அப்படி பண்ணுங்கண்ணேன்னு சொன்னோன்னே நம்ம தர்பூசணி பழத்துக்கு தான் அவரை எதிர்த்து பேசக்கூடாது, நான் ஒரு நடிப்பு அரக்கு என்கிட்டே நீ இது பேசுறியா, நீ ஓவர் ஆக்டிங் பண்ணுற அப்படின்ற மாதிரி சொல்லும் போது ஒரு மாதிரி சொல்லிடுறாரு. இதனால் வியானா ரொம்பவே அப்செட் ஆகிட்டு நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு போய் அழுதுட்டு உட்காந்துக்கிறாங்க. அப்புறம் எல்லாரும் போய் கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ண நேரத்தில் திவாகரை வந்துட்டு கோவமாக வினோத் திட்டுறாரு, உனக்கு என்னையா நடிக்க தெரியும், நான் கொடுக்குற ஸ்கிரிப்ட் நீ நடிச்சு காமிக்கிறியா, உனக்கு என்ன தெரியும், நீ ஓவராக பண்ணிட்டு இருக்க, பொண்ணுங்க கிட்ட எப்படி பேசணும்னு உனக்கு தெரியாதா அப்படி இப்படின்னு பேச, ஏய் நீ வந்து போட்டு கொடுக்குற போடான்ட்டு மாறி மாறி சண்டை போட்டிருக்காங்க. இதை பார்த்த பிக் பாஸ் டீம் வந்துட்டு நல்லா ஆக்டிங் பண்ணுறீங்கன்னு சொல்ல, ஐயோ நாங்கள் உண்மையிலேயே சண்டை போடுறோம்னு 2 பேருமே சொல்கிறாங்க. ஆனால் யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க. இவங்க சண்டை போடுறது அந்த அளவுக்கு காமெடியாக இருக்குது. அப்புறம் கனி வந்துட்டு சாப்பாடு பற்றி கேட்குறாங்க. சாப்பாடு வந்துட்டு எல்லா லஞ்சும் வந்துட்டு நான்வெஜ்லேருந்து எல்லாமே வந்துட்டு ப்ரிப்பேர் ஆகி சேதுபதி வீட்டிலேருந்து உங்களுக்கு வந்துட்டு வந்திருக்கு அப்படின்னு சொன்னோன்னா ஒரே சந்தோஷமாயிடுறாங்க. எல்லாரும் சேதுபதிக்கு thanks சொல்கிறாங்க. அடுத்ததாக எல்லாரும் சாப்பாடு வந்துட்டு வந்துட்டு எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சு இலையை போட்டு கீழே எல்லாம் ரவுண்டாக உட்காந்துக்கிட்டு எல்லாருக்கும் கனியும் சுபிக்ஷாவும் பரிமாறிட்டு இருக்காங்க. எல்லாரும் சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பிக் பாஸ் வந்துட்டு அந்த டாஸ்க் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு, கிக்கி பிக்கி டாஸ்க்குன்னு சொல்லிட்டு. அதான் வந்துட்டு அந்த ஸ்வாப்பிங் டாஸ்க்கு. அதில் வந்துட்டு சபரியும் எஃப்ஜேவும் தான் சூஸ் ஆயிருக்கனால அந்த 2 பேரும் வந்துட்டு அந்த ஒரு சவுண்ட் வர இதுவும் வந்துட்டு காலில் மாட்டிப்பாங்க. அவங்க நடந்தாலே அந்த சத்தம் வரும். அந்த இது போட்டுக்கிட்டு ஒரு பக்கம் இருக்கிற சாவியை ஒரு ஆப்போசிட்லேருந்து வந்து அந்த சாவியை எடுத்துக்கிட்டு இன்னொரு ஆப்போசிட்டுக்கு போகணும். அப்படி கரெக்டாக வந்துட்டு இங்கே 3 பேர் வந்து கண்ணை கட்டி விட்டுட்டு இருப்பாங்க. அவங்க 3 பேரும் வந்துட்டு இவங்களை அடிக்க ட்ரை பண்ணுவாங்க. அப்படி இவங்க மேலே அடிபட்டுச்சுன்னா அந்த ஆள் வந்து அவுட் ஆயிடுவாங்க. அப்படி கரெக்டாக வந்து சாவியை கொண்டு வந்து சேர்த்துட்டாங்கன்னா பிபி டீம் வின் பண்ணிடுன்ற மாதிரி அந்த டாஸ்க் வச்சுருக்காங்க. இதில் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக சூப்பர் டீலக்ஸ் டீம்லேருந்து பாரு, வினோத், அதுக்கப்புறம் வந்துட்டு சுபிக்ஷா 3 பேரும் வராங்க. போயிட்டு டாஸ்க் பண்ணுறாங்க. நம்ம எதிர்பார்த்த மாதிரி சபரி எஃப்ஜே தான் வின் பண்ணுறாங்க. அப்படியே ஓவராக சீனை போடுறாங்க. ஆனால் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணாங்க அவங்க 2 பேருமே. வின் பண்ணி முடிச்சுட்டு வந்தவொடனே வந்துட்டு யாரை ஸ்வாப் பண்ண போகிறீங்க நீங்கள் 2 பேரும் சொல்ல, ரம்யா வந்துட்டு என்ன சொல்லு என்ன சொல்லுன்னு கையை தூக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சபரி வந்துட்டு வியானாவை சொல்கிறாரு, எஃப்ஜே வந்துட்டு பார்வை சொல்கிறாங்க. இவங்க 2 பேர் தான் எக்ஸ்சேஞ்ச் ஆக போகிறாங்க ஆகணும்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டு ஸ்வாப்பிங் அவங்க ஆயிடுறாங்க. அப்புறம் சபரியும் எஃப்ஜேயும் வந்துட்டு டீலக்ஸ் ரூம்குள்ளே வராங்க. இனிமேல் நாங்கள் பிஞ்சு போகிறோம், செப்பல் கூட போட மாட்டோம் நான் வெளியே விட்டுட்டு அப்படியே சீன் போட்டுக்கிட்டு உள்ளே வராங்க. செம்ம ஃபன்னாக சூப்பராக இருக்குது. என்னோடய ஜெட்டி எதை பெட்டில் காய போடுங்கடா அப்படின்னு ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. பார்வதி வந்து அது என் பெட்டுடா, பார்த்து பார்த்து நான் ஒரு ஆளே படுத்துட்டு இருந்தேனா அப்படின்னு சொல்லிட்டு பில்டப் பண்ணி சூப்பராக இது பண்ணியிருந்தாங்க. செம்ம ஃபன்னாக இருந்துச்சு அது. அடுத்தது நாமினேஷன் ஃப்ரீ யார் 2 பேருக்குன்னு முடிவு பண்ணி சொல்லுங்கன்னு சூப்பர் டீலக்ஸ் டீம் கிட்டே கேட்குறாங்க. அப்புறம் திவாகர் தனக்கும் வேணும்னு சொல்லி நிற்க மிச்சம் எல்லாருக்கும் ஒவ்வொரு டைம் வந்துடுச்சு, அதனால் வந்துட்டு நாங்கள் விட்டு கொடுக்குறோன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சுபிக்ஷாவும் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஃபைனலாக வந்துட்டு சுபிக்ஷாவும் வேணான்ற மாதிரி அவங்களும் விட்டுடுறாங்க. ஒரு பக்கம் வந்துட்டு எஃப்ஜே எனக்கு கண்டிப்பாக வேணும்னு சொல்லிடுறாங்க. சபரி வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக இதை பண்ணுவீங்களா அதை பண்ணுவீங்களான்னு டீட்டெயில்ஸ் கேட்டுக்கிட்டு ஓகே உங்களுக்காக வந்துட்டு நான் விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு திவாகருக்கு வந்துட்டு இது பண்ணிடுறாங்க. ஆனாலும் ஓட்டிங் முறைப்படியும் வந்துட்டு திவாகருக்கு தான் வந்துட்டு அந்த ஃப்ரீ பாஸ் கிடைக்கணும்னு சொல்லிடுறாங்க. அதனால் திவாகருக்கும் எஃப்ஜேக்கும் ஃப்ரீ பாஸ்ன்ற மாதிரி பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணிடுறாரு. அடுத்ததான் நாமினேஷன் பண்ணுறதுக்காக எல்லாரையும் கூப்பிடுறாங்க. முதல்ல கம்ருதீன் போகிறாரு. ஆதிரையும் அரோராவையும் வந்துட்டு நாமினேட் பண்ணிவிட்டு ரீசனும் சொல்லிட்டு வராரு. அடுத்தது பிரவீன் போயிட்டு ரம்யா ஆதிரையை வந்துட்டு இது நாமினேட் பண்ணுறாரு. கனி வந்துட்டு வியானாவையும் சுபிக்ஷாவையும், பாரு வந்துட்டு துஷாரியும் பிரவீனையும், கெமி வந்துட்டு அரோராவையும் பாருவையும், அரோரா வந்துட்டு கலையும் சுபிக்ஷாவையும், வியானா வந்துட்டு அரோராவையும் ஆதிரையும், விக்ரம் வந்துட்டு கலையும் அரோராவையும், கலை வந்துட்டு வியானாவையும் ரம்யாவையும், துஷார் பார்த்திங்கன்னா கலையும் ஆதிரையும் பண்ணுறாரு. ஆதிரை பார்த்திங்கன்னா சுபிக்ஷாவையும் வியானாவையும் பண்ணுறாங்க. சுபிக்ஷா வந்துட்டு கலையும் துஷாரியும் பண்ணுறாங்க. வினோத் வந்துட்டு ஆதிரை அண்டு கெமி இவங்க 2 பேரையும் பண்ணுறாங்க. திவாகர் பார்த்திங்கன்னா நம்ம தர்பூசணி பழம் வந்துட்டு ரம்யாவையும் பிரவீனையும் பண்ணுறாங்க. அடுத்தது நம்ம ரம்யா பார்த்திங்கன்னா ஆதிரையும் கலையையும் பண்ணுறாங்க. எஃப்ஜே வந்துட்டு சுபிக்ஷாவையும் வியானாவையும் பண்ணுறாங்க. சபரி வந்துட்டு வியானாவையும் வினோத்தையும் பண்ணுறாங்க. நாமினேஷன் முடிஞ்சு காரணம் அவங்க சொன்ன ரீசன்ஸ் எல்லாம் சொல்லி பிக் பாஸ் வந்துட்டு 9 பேரை வந்துட்டு நாமினேஷன் லிஸ்ட்டாக சொல்கிறாரு. அதில் ஆதிரை, துஷார், கலை, பிரவீன், சுபிக்ஷா, ரம்யா, வியானா, அரோரா இவங்க எல்லாரும் வந்துட்டு நாமினேஷன் போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததாக எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. கார்டனில் கெமி இருக்காங்க. அப்போ திடீர்னு பாட்டு ஓட ஆரம்பிச்சது. எல்லாரும் கார்டனை நோக்கி ஓடி வராங்க. அப்புறம் சூப்பர் பாட்டாக இருக்குது, எல்லாரும் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா கெஸ்ட்டு வராங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கே துருவ் விக்ரம் நடித்த பிஷனோட படத்தோட க்ரூ தான் வந்துட்டு வராங்க. மொத்தம் 5 பேர் வராங்க. முதல்ல வந்தவொடனே எல்லார்கிட்டையும் பேசிட்டு எல்லாரும் கை கொடுத்து பேரெல்லாம் சொல்லிடுறாங்க. வீடெல்லாம் சுற்றி காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போது வந்துட்டு அவங்க க்ரூவில் வந்து பிரதீக்ஷாவை வந்துட்டு கூட்டிகிட்டு போயிட்டு சூப்பர் டீலக்ஸ் ரூமெல்லாம் காமிச்சிட்டு இருக்காங்க திவாகரும் வினோத்தும். இந்த ரூமில் யாரெல்லாம் இருக்குதுன்னு கேட்க திவாகர் இங்கிலீஷ்லேயே சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு வினோத்துமே இங்கிலீஷ்லேயே வந்துட்டு சொல்ல ஆரம்பிப்பார். உடனே எனக்கு இங்கிலீஷ் தமிழ் கூட தெரியும், நீங்கள் தமிழ்லேயே கூட சொல்லலாம் அப்படின்னு அவங்க சொன்னோன்னே செம்ம மொக்கை ஆகிட்டார் வினோத். அதுக்கப்புறம் தமிழில் பேசிக்கிட்டு சந்தோஷமாக வந்துட்டு எல்லாருமே இது பண்ணுறாங்க. அடுத்ததாக எல்லாரும் வந்து ஒன்றா உட்காடுறாங்க லிவிங் ஏரியாவில். அப்புறம் துருவ் விக்ரம் வந்துட்டு கபடி பற்றி தன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் அந்த படத்தில் நடித்ததை பற்றியும் 2.5 இயர்ஸ் அந்த ஊரில் போய் தங்கி எல்லாத்தையும் இது பண்ணதை பற்றியும் வந்துட்டு சொல்லிகிட்ருக்கிறாரு. அதுக்கப்புறமா வந்துட்டு ஹீரோயின் அனுபமாவை கூப்பிட்றாங்க. செம படம், இதுக்காக ரொம்பவே துரு கஷ்டப்பட்டிருக்காரு, அந்த படத்தை கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வெளியே வந்தோன்னே பார்க்கணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா அந்த மியூசிக் டைரக்டரை கூப்பிட்றாங்க. அவரை கூப்பிட்டு அவர் ரேப் பாடுவார்னு ஒன்று வந்துட்டு எஃப்ஜே வந்துட்டு அவர் ரேப் பாட சொல்ல வினோத்தும் எஃப்ஜேவும் போயிட்டு அந்த ஒரு மாதிரி மியூசிக் மாதிரி வாசிச்சுட்டு இருக்காங்க வாயிலே. நல்லா இருக்கு. அதை கேட்கும் போது அவங்க பண்ணி முடிச்சதுக்கப்புறமா பிரதீக்ஷாவையும் அந்த இதுல அந்த படத்தில் வந்துட்டு பிடி, அதாவது அவங்களோட கோச்சாக ஹீரோவோட கோச்சாக நடித்தவரையும் கூப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்துட்டு பேசி முடிக்கிறாங்க நல்லாவே. அப்புறம் இவ்வளோ தூரம் நம்ம இது பண்ணியாச்சு, இப்போ ட்ரைலர் பார்த்தா உங்களுக்கு நல்லா இருக்கும்லன்னு சொல்லிட்டு ட்ரைலர் வந்துட்டு போடுறாங்க. ட்ரைலர் போட்டு சூப்பராக இருக்குன்னு எல்லாருமே சந்தோஷமாக இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தீபாவளி அந்த க்ரூவோடு சேர்ந்து எல்லாரும் கார்டன்லேருந்து சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. செம ஃபன் ஃபீல்டாக இருந்துச்சு, நல்லாவே இருந்துச்சு. நேற்று எபிசோட் கொஞ்சமாச்சும் வந்துட்டு இவங்க சண்டையிலேருந்து தப்பிச்சோமேடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நேற்று எபிசோட் பற்றின்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.